karuppasami, அதே திருவண்ணாமலை. உன் மனைவியுடைய மனசை பற்றி கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். உன் உழைப்பெல்லாம் கொஞ்சம் கை நிறைய வீடுக்கு கொண்டு போய் ஒழுங்காக சேரலன்னு சொல்லி அவள் உள்ளம் கொஞ்சம் குமுறுதுடா. உண்மையா? அப்போ இடையில அது எங்கடா போகுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாள்ல. ஐயா என்ன பதில் வச்சிருக்கீங்க?
கவர்மெண்ட் கடைக்கு தான் போவோம்.
கவர்மெண்ட் கடைக்கு போகுது. பின்ன அரசாங்கம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, என்ன சொல்லுதே? அதுதான். வேற இன்னொரு பக்கம் ஒரு உதவியாக போகுதே, அது எப்படி?
இல்லை சார்.
லேசா அப்படி லேசா கால் வந்துட்டு வா. சரி இருக்கு, அது இல்லாமல் மனுஷன் இருப்பான். karuppasami, நான் என்ன செஞ்சாலும் சரி ஏன் பொண்டாட்டி என்னை கேட்கக்கூடாது. அவன் வாயை அடக்கி தரணும். உங்களால் முடியாது ஒன்றும் இல்லை. சரிடா, கவலைப்படாத, இன்னும் உன்னை குடிக்க விடாமல் காப்பாற்றுறேன், குடும்பத்தை ஒழுங்காக காப்பாற்றி தரேன்.
ஆ ஓகே சார்.
அவன் மனசில் சண்டை இல்லாமல் உன்னை வாழ வச்சா போதுமில்ல, செம்மையாக்கி தரேன்.
போதும் சார்.
நீ ஒழுங்காக நடந்துருவியா?
நான் ஒழுங்காக தான் இருக்கேன் சாமி.
ஏழு எப்போ திருந்த?
நான் திருந்திட்டேன் சாமி.
எத்தனை மாதம் இருக்கும்?
நான் ஒரு போன மார்ச் மாதத்துலேருந்து நான் இல்லை சார், இந்த மாதத்தில் சார் சாமி, போன வருஷம் மார்ச் மாதம்
இந்த தெரியும், ஒரு 3 மாதம் ஆகுதுல. என்னடா எப்போ மாறும்னு உனக்கு தெரியுமாடாது?
மாறாது சாமி. நான் ஒழுங்காக தான் இருக்கேன்.
பொறுமையாக இருந்துக்கா.
ஆ சரி
இந்தா இந்த கனியை உன்னுடைய வீட்டில் வை, இதை சாக்கெட்டில் வச்சுக்கா.
சரி சார்.
இந்தா செம்மையாயிரு.
சாமி, கால் கொஞ்சம் வலியாக இருக்குது.
என்னது காட்டு.
கால் வலி.
சரி, இனிமே வலி இருக்காது, ஆப்ரேஷன் வராது. போ. திருவாரூர். இவனுடைய பிறவியில் எப்போ வயிற்றில் இருக்கும் பொழுது 7வது மாதம் இருக்கும் பொழுதே இவனுக்கு வாதம் ரோகமான நீர் இறங்கிவிட்டது. டாக்டர் எதுவும் சொன்னாங்களா அவங்களுக்கு? காலம் கடந்து இவ்வளவு காலத்துக்கு பிறகு நரம்பியல்கள் பாதிக்கப்படும் என்னும் விதியில் இப்பொழுது காலதாமதமாகி சனி பகவானுடைய கோட்டத்தில் இவனுடைய உடலில் நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டுருச்சு. புரியுதா? புரியுதாம்மா உனக்கு?
புரியுது சார்.
அதனால் இது மூளையின் குறையா அல்லது உடலின் குறையான்னு பார்த்தா நரம்பியலின் குறை. இவைகள் சரியாகுமா அப்படின்னா முதுகெலும்பு சிகிச்சையால் இது சரியாகும். என்ன சிகிச்சையால? முதுகெலும்பு சிகிச்சையால் சரியாகும். மருத்துவத்தால் குணமாகி வெற்றி அடைவான். ஆயுள் காலம் சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கால் வந்துட்டு வா.
காலோடு எந்திரிச்சு காலோடு எந்திரிச்சு காலோடு உழு.
எந்திரிச்சு கால் விழுண்டா.
வரலாம்.
வா.
வேற என்னம்மா வேணும் உனக்கு?
உடம்பு சரியா இல்லை.
இந்த உடம்பை பற்றி நான் பார்க்கும் பொழுது ஏற்கனவே 6 மாத காலங்கள் படுக்கையில் இருந்து வேதனைப்பட்ட உடம்பு தான் இது. ஆனால் ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். இதயத்தில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமில்ல? என்னடா, இதய சிகிச்சை இல்லாமல் வெற்றி அடைய வச்சு தரேன். அதனால் ஆயுள் பிரச்சனை இல்லை. இருக்கிற கடனையும் தீர்த்து செம்மையாக வாழ வச்சு தரேன். வாங்க பக்கத்தில். நல்லா இருங்க மக்களே. அது யாரு? பக்கத்தில் வாடா செல்லக்குட்டி பேரே. இந்த மாதமே போய் சேர்க்கலாம். செல்வாக்கா இருக்கிறீங்க. வாடா. சென்னைக்கு சென்று வேலை பெற்று வெற்றி அடைவாய். சென்று வா.
கவர் வாங்கி
கருப்பசாமி நாமக்கல்.
அந்த வலியை விட்டுருங்க.
அவன் சிவபணியும் திருத்தொண்டும் செய்து வந்த மகன். அதனால் ஒரு ஆலயத்தில் எந்த பக்கத்திலிருந்து எந்த பக்கம் விழுந்து கும்பிட்டா சரி என்ற ஆச்சாரத்தை கற்றவன். உனக்கு தெரியுமால, நீ இப்படி விழு அப்படி விழுங்க. நம்ம சாமி எதையும் மன்னிக்கின்ற குணம் உடையவராக இருக்கிறனால நம்ம சர்வத்தையும் ரட்சித்தோம். உண்மையா இல்லையாடா மகனே?
ஆமாங்க சார்.
உண்மை. வேத சாஸ்திரங்களை அறிந்தோமோ இல்லை, திருப்புகளை நன்றாக அறிந்தோம்.
ஆமாங்க,
என்னடா,
கொஞ்சம் தெரியும்.
திருப்புகளை நன்றாக அறிந்தோம். அருணகிரியார் மாதிரி எனக்கு வாக்கு வன்மையை தர வேண்டும். யார மாதிரி தரணும்?
அருணகிரி குருநாதர் மாதிரி.
வாக்கு வன்மையை தர வேண்டும். இல்லற வாழ்க்கை இல்லை என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என்னடா, அதனால இறைவா எனக்குள் இருந்து நீ பேச வேண்டும், நான் இந்த உலக வாழ்வை முக்தி அடைந்து காட்ட வேண்டும் என்பது உன் கருத்து.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சார்.
அதனால ஒரு திருப்புகழை பாடுவாயாக.
திரு அருணகிரி குருநாதர் சாமிகளுக்கு ஸ்ரீமத் பாம்பன் சாமிகளுக்கு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு
அரோகரா அரோகரா அரோகரா.
முருகா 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 அரகரோகரா வேல் முருகா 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 அரகரோகரா முருகா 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 அரகரோகரா வேல் முருகா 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 அரகரோகரா பரிமள கலப சுகுந்த சந்த தனமானா முருகா முருகா அரகரோகரா வேல் முருகா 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 அரகரோகரா முருகா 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 அரகரோகரா வேல் முருகா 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 அரகரோகரா பரிமள கலப சுகுந்த சந்த தனமானார் பரிமள கலப சுகுந்த சந்த தனமானார் படையம படையன அந்தி கொங்க கடையாலே படையம படையன அந்தி குங்க கடையாலே வரியலி நிறைமுறை கொங்குட்கங்கோட் குழலாலே வரியலி நிறைமுறை கொங்குட்கங்கோட் குழலாலே மருகிடு மரளனை இன்போற்றன்போட் அருள்வாயே மருகிடு மரளனை இன்போற்றன்போட் அருள்வாயே.
முருகா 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 அரக.
வேல் முருகா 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 அரகரோகரா வேல் முருகா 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 அரகரோகரா வேல் முருகா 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 அரகரோகரா வேல் முருகா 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 அரகரோகரா. அரிதிரு கடம அரிதிரு கடம தொங் கடம்பட்டொங்க திருமார்பா அரிதிரு கடம்பத்தொங்க திருமார்பா அலை குமு குமுவென வெம்பக்கண்டி தெரிவேலா அலை குமு குமுவென வெம்பக்கண்டி தெரிவேலா திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா ஜெய ஜெய ஹரஹர செந்திற் கந்த பெருமாளே ஜெய ஜெய ஹரஹர செந்திற் கந்த பெருமாளே. வேல் முருகா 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 அரகரோகரா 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 அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகராம். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் தெரியுமா? தேன் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். வேல்பட்டு அழிந்தது சூரனின் வெற்பும் சிரசும். முருகாவுன் கால்பட்டு அழிய வேண்டும் அயன் என் தலைமேல் எழுதிய கையெழுத்தே. கந்தர் அலங்காரம்.
திருச்செங்கோடு செங்கோட்டு
ஆமா, என்ன சொல்லுதாரு? செயல்பட்டு அழிந்ததுன்னா சேல்னா மீன்.
ஆமாங்க சார்.
மீன் கடலுக்குள்ள வளமாக நிறைய பெருகி பெருகி கடலை விட்டு தாண்டி கரையை தாண்டி வயல்களில் விழுந்து வயலெல்லாம் அழிஞ்சு போச்சான். அவ்வளோ வளமான இடம் நம்ம திருச்செந்தூர்னு சொல்றாரு.
திருச்செங்கோடு
செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்.
செந்தூர் வயல்.
தேன் கடம்பின் மால்பட்டழிந்தது. தேன் சொரிந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான மலர்களை தன் தோள்களில் தாங்கிய முருகப்பெருமானின் மாலென்னும் அழகை பார்த்து பெண்களெல்லாம் முருகனை மாதிரி எனக்கு ஒரு புருஷன் கிடைக்க மாட்டானா அப்படி நினைச்சி தன்னுடைய மனதை அழித்து விட்டார்களாம். அதான் தேன் கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். அடுத்து சொல்லலாம் பாரு, வேல்பட்டு அழிந்தது சூரனின் வெற்பும் சிரசும். முருகப்பெருமான் கையை விட்டு எரிஞ்ச வேல்பட்டு சூரன் தலையும் அழிஞ்சுது, கிரௌஞ்ச மலையும் அழிஞ்சுது. அந்த வேல்பட்டு அழித்த முருகா, உன் கால் தலையில் காலில் என் தலையை வைக்க, என் தலையில் எழுதின எழுத்தெல்லாம் அழிஞ்சிடணுப்பா அப்படின்னு கேட்டானாம். கேட்டது யாரு?
அருணகிரிநாதர்.
அருணகிரிநாத சுவாமி. அப்படிப்பட்ட அருணகிரிநாதரை வெற்றியாக்கி நம்முடைய திருப்புகழை எல்லாம் எழுதி உலகத்துக்கு எத்தனாயிரம் திருப்புகழ் கிடைச்சிக்கிடா?
16,000 திருப்புகழ்ங்க.
இப்போ இருக்கிறது 1800 தான் இருக்குது.
ஆமாங்க ஐயா, சரிதாங்க.
சரிதானா? பாக்கியெல்லாம் சிதைந்து விட்டன, ஓலைச்சுவடு கிடைக்கவில்லை.
ஓலைச்சுவடு நமக்கு கிடைக்கல.
ஆகையினால் அந்த திருப்புகழுடைய முருகப்பெருமானுடைய பெயரை பெற்றவன் நீ. இல்லற வேண்டுமா துறவர வேண்டுமான்னு உன்னை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த பிறவியில் உனக்கு துறவுதான் பெரிதானது என்பது முடிவாகிவிட்டது. அதுக்கு உடல் காரணமா உள்ளம் காரணமானு கேட்டேன். உள்ளமும் காரணம், உடலும் காரணம்.
ஆமாங்க சார், ரைட்டு தாங்க சார்.
இந்த இரண்டுக்கும் இடையில் குடும்பத்தை விட்டுட்டு இப்படி பெருசாக நம்ம ஒதுங்கிட்டோமே, அது பாவம் பிடிக்குமா அப்படின்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு நான் காரணம் இல்லை, என் விதி தான் காரணம்னு நீ பதில் சொல்லிடுவ. உண்மையா இல்லையாடா?
உண்மைதாங்க சார்.
காலில் வந்துட்டு வா முருகா, காலில் வந்துட்டு வாடா. அதனால் இந்த மாலைகளை உனக்கு தீட்சை தந்த மாலைகளாக போட்டு அறிவும் தெளிவும் ஞானமும் கிடைத்து முக்தி அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தா போதுமில்லா?
போதுங்க சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. இந்தா மகனே, செம்மை அடைவாய், சிறந்த ஞானம் பெறுவாய், வெற்றி அடைவாய், வேல் கொண்டு இருப்பாய், ஆனந்தமடைவாய்.
ஓ முருகா.
அதே திருவாரூர் எல்லை, திருவாரூர்,
திருவாரூர் வாங்க.
திருவாரூர் இல்லை. நீ தொழில் பார்க்கறதுல பிரச்சனை இருக்குங்க, உன் கூட வேலை பார்க்குறவங்களாம் வந்திருக்காங்களே, அதை சொன்னால் அவங்க எதுவும் குழப்பம் அடைவாங்களாடா? கொஞ்சம் கொஞ்சம் அடைவாங்க. இன்னைக்கு நட்பாக இருப்பாங்க, நாளைக்கு பிரிஞ்சு போயிட்டா பிரச்சனை ஆக்கிடுவாங்களாடா. யோசனை பண்ணி பேச வேண்டாமா? அப்போ காலில் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் எவன் கேட்கான்?
அமைதி.
நீ பார்க்குற தொழிலில் உனக்கு இடைஞ்சல்லாமல் நான் ஆக்கி தந்துடுறேன். அந்த மக்கள் எல்லாரும் உன்னை அரவணைத்து அன்போடு மதிக்கக்கூடிய அளவுக்கு நடக்க வச்சா போதுமில்ல? ஆமாம். இதற்கிடையில் அடிக்கடி கொஞ்சம் லீவு போட்டுக்கிடுதேன். அதில் சில குழப்பங்களை சிலர் உருவாக்கணும்னு நினைக்கிறான். அந்த மனநிலைகளை மாற்றி வெற்றியாக்கி தரேன். மன விஷயத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்குடா, ஆக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. எனக்கு இப்போ ரெண்டாவதாக ஒரு பொண்டாட்டி இருக்கா, அவளுடைய மனசு அடிக்கடி என்ன நாய் கணக்கு வவு வவு வவுன்னு கடிக்கி அதை கொஞ்சம் சரியாக்கி தரணுங்கிறது உன்னுடைய எண்ணம். அவளை போய் நான் கேட்டேன். அதுக்கு அவள் ஒரு பதில் என்கிட்ட சொல்லுதா பாரு, என் புருஷனை சண்டை போடுறதுக்கு அவன் மண்டையில் அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால் அவன் குடிப்பான், குப்புறம் அடித்து படுத்துக்கிடுவான். அந்த மூதைவிட்ட நான் பேசி என்ன செய்ய, இவரைத்தானே நான் உயிராக நினைக்கேன், உரிமையில் சண்டை போட்டால் என்ன தப்பு அப்படின்னு அவன் சொல்லுதான். நீ ஏன் அதை குற்றமாக எடுத்துக்கிட்ட? கால் வந்துட்டு வா, வச்சது அப்படி வாச்சது அப்படியா வாங்க. வெற்றி மாலை கூடன்னு உத்தரவு. இவனுக்கு பிள்ளைகளை பற்றிய ஒரு கவலை இருக்குது. என்னடா அந்த பிள்ளைகளை நல்லாக்கி தந்துட்டா போதுங்களா? இப்போ கொஞ்சம் கடன்கள் வாங்கியிருக்கிய, அதையும் கொஞ்சம் சரியாக்கணும். கண்ணை மூடுறா பார்ப்போம் யார் வாரானே. கொண்டாடா. வெற்றிவேல் முருகனுக்கு, கருப்பசாமிக்கு. இந்தாடா உன் பிள்ளை கலெக்டர் ஆகுதுடா, ஜெயிச்சுக்கா, சந்தோஷமா இரு, செல்வாக்காரு மகனே. சரி, ஆனந்தமடைவாய். எல்லாம் ஐயா கருப்பசாமி ஐயா, நீங்கள் யாரும் தனிப்பட்ட வீடியோக்கள் எடுக்காதீங்க. தனிப்பட்ட வீடியோவோ ரெக்கார்டிங் எடுக்கிறதோ எடுக்காதீங்க. ஏன்னா எங்களுக்குன்னு நிர்ணயிக்கப்பட்டதுக்கு நாங்கள் 2 சேனல் வச்சுருக்குறோம். mayilosai, இது ரெண்டுமே என்னுடைய சேனல், நல்லா புரிஞ்சுக்காங்க. இந்த சேனலில் வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை இனி ஒரு நண்பன் ஆன்மீக நோக்கத்திலேயோ அல்லது மக்கள் சேவை என்ற பரந்த நோக்கத்திலேயோ அதை அவர் அந்த யூடியூப்பில் உள்ளதை எடுத்து அந்த காட்சியை பாருங்கன்னு சொல்லி அவர் கொஞ்சம் கமெண்ட் கொடுக்குறாருன்னு சொன்னால் அது ஆன்மீக சேவையாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம், மக்கள் சேவையாக இருந்தால் ஏற்றுக்கலாம். அது மக்களுடைய மனசுக்கோ என்னுடைய நிர்வாகத்துக்கோ மாறுபட்ட கருத்தை சொல்லுவதாக இருந்தால் அவரும் கடவுளும் பதில் சொல்லிக்கணும், நான் சொல்ல மாட்டேன். சரியான அவரும் கடவுளும் தான் பதில் சொல்லிக்கணும், நான் சொல்ல மாட்டேன். நான் யாருக்கும் எந்த துயரமும் இழைக்காதவன். நான் வரக்கூடிய மக்களுக்கு நல்ல வார்த்தைகளையும் தெய்வ வாக்குகளையும் கொடுத்து எல்லாரையும் வாழ வைக்கிறதுக்குன்னு என்னுடைய தவத்தையும் என் ஞானத்தையும் நான் பயன்படுத்துகிறேன். அந்த சேவை தொடர்வதற்கு யாரும் தயவு கூர்ந்து இடையூறு பண்ணக்கூடாது. சரிதானா? யாரும் இடையூறு பண்ணக்கூடாது. என் பக்கத்தில் ஒரு குறையோ அல்லது என்னால் உங்களுடைய மனமோ துன்பப்பட்டிருந்தால் என்னை நேர்முகமாக வந்து கேளுங்க. சாமி, நீங்கள் எனக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொன்னி எனக்கு இப்போ என் மனசு தாங்கலை அப்படின்னு சொல்லுங்கள். என் செயலால் உங்கள் உள்ளம் பாதிக்கப்பட்டிருந்தால் என்னிடம் வந்து சொல்லுங்கள், இந்த விஷயம் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொல்லுங்கள். நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவேன். எதுக்கு தப்பாக நினைக்காதீங்க. குற்றம் இந்த உலகத்தில் யார் செஞ்சாலும் குற்றம்தான். அதனால் நான் தர்மமான பாதையில் என் மனசாட்சியை நான் வச்சுருக்கிறேன். என்னுடைய சேவை வந்து நியாயமானது, சரியானது என்ற ஒரு நம்பிக்கையில் என் மனதுக்கு நானே கட்டளையிட்டு என்னை நான் வழி நடத்துகிறேன்.
அதனால் தவறு இருந்தால் மக்கள் என்கிட்ட நீங்கள் சந்தோஷமாக என் பக்தர்கள் கேட்டுக்கலாம். எதாக இருந்தாலும் உங்கள் மனத்தை நீங்கள் பேணிக்கணும், புண்ணியமாக இருந்துக்கணும். பாருங்கள், சென்னையில் ஒருத்தர் வந்து என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும்னு வந்து கேட்டார். அப்படி தானே? வேலை கிடைச்ச உடனே நான் முத மாத சம்பளத்தை karuppasami koil கட்டிட நிதிக்கு தந்துருதோம்னு சொன்னார்.
ரெண்டு பேருமே கண் பார்வை இல்லாதவங்க.
கண் பார்வை இல்லாதவங்க, அவங்களுக்கு வேலை கிடைச்சிடுது.
3 மாசம்.
அவங்க யாருன்னு எனக்கே தெரியாது, மறந்து போச்சு. அவங்க போன் அடித்து கேட்குறாங்க, நாங்கள் எங்களுக்கு வேலை கிடச்சிடுது ஐயா, கோயிலுக்கு அன்னதான மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் பணம் கொடுக்கணும், அந்த முத மாத சம்பளம் பணத்தை கொடுக்காம நாங்கள் அந்த பணத்தை கூட செலவழிக்க முடியாமல் நாங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க அந்த சொல்கிற ஆள் என் மனசுலேயே நினைவில்லை, அந்த பலனை அடைஞ்சி சொல்கிற ஆள் என் மனசுலேயே நினைவில்லை, அவங்க முகமே எனக்கு தெரியலை. ஆனால் ஃபோனில் அவங்க இந்த வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கடவுள் காட்டிய கருணை, அவங்களுடைய நல்ல உள்ளத்துக்கு எனது வாழ்த்துக்களும் ஆசிகளும். அவ்வளவுதான். புரியுதா நான் சொல்கிறது? நான் யார்ட்டையும் எனக்கு இதை தந்துரு அதை தந்துரு அப்படிங்கிற கேள்வி என் விஷயத்தில் கிடையாது. அதனால் மக்கள் மனமுவந்து செய்யக்கூடிய விஷயத்தை நாம் ஒப்புக்கொள்கிறோம். சரிண்ணா? ஓசூர் பகுதி யார் வந்திருக்கா? ஓசூர். சரி, வரலாம். கண்ணை மூடிக்காடா, என்னன்னு கேட்குறேன். உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாடா? உண்மையை மட்டும் இதுவரை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு நாள் தான் பார்த்துட்டு
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போதைக்கு மண்ணும் மதலையும் தான் இருக்கே தவிர பொண்ணும் பொருளும் இல்லைடா. உண்மையா? ஏம்னு கேட்டேன். உன்னுடைய தொழிலே வந்து மண்ணை நம்பியும் வானத்தை நம்பியும் வாழக்கூடியதான் உன் தொழில். அதனால் என்ன தொழிலுடா? அதான் விவசாய தொழில். ஆனால் இப்போ 2.75 ஆண்டுகளாக உன்னுடைய விவசாயத்தில் போட்டதெல்லாம் நஷ்டத்தையும் மன கஷ்டத்தை தான் தந்திருக்கே தவிர எந்த வெற்றியும் தரவில்லை. இந்த மண்ணில் வேற ஏதோ செய்வனையான கோளாறு கொடுத்து இதை விளைய விடாமல் ஆக்கி என்னை நஷ்டப்படுத்தியிருக்கிறார்கள் என்பது உன் கருத்து உள்ளத்தில். வாஸ்தவமா? அதனால இந்த தீவினை நடந்திருக்கா நடக்கலையா? அப்படி இல்லை என்றால் இந்த மண்ணுக்கு ஒரு புதிய சக்தியை கொடுத்து எங்க குடும்பத்தை நல்லாக்க முடியுமா என்ற நம்பிக்கையை கேட்டு தெளிவடைந்து இந்த பலனை அடையத்தான் நான் வந்திருக்கேன் என்பது உன் கேள்வி. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அந்த மண்ணில் சில தீய சக்திகளை நம் மீது பொறாமை கொண்டவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது உண்மை.
அந்த மண்ணை நல்லா சுற்றி பார்த்தேன். ஒரு இடம் 1.75 ஏக்கர் இருக்கு. என்னல உண்மையா இல்லையாடா? அதில் வடக்கோரத்து மூலையில் அந்த கடைசி பகுதியில் அந்த வரப்பை ஒட்டி ஒரு 4 பொந்து இருக்கு. இருக்கால? அதுக்கு இடையில ஒரு சின்ன குத்து செடி இருக்கு. அந்த செடிக்கு இடையில கருணாகம் படர்ந்து இருந்துச்சு. சொல்லு. அந்த எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன்டா, உள்ளுக்குள்ள சுடுகாட்டு சாம்பலும் மண்டை ஓடையும் அள்ளி வச்சு தூவி இருக்காங்கடா. அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்கி மண்ணை பொன் விளையும் பூமியா மாத்தி தந்தா போதுமாடா? கால் வந்துட்டு வா. இந்தா, இது 1.75 ஏக்கர், இது அடுத்த தோட்டம், இது உன் வீடு. செம்மையாக்கி தரேன். போகும்போது என்னை பார்த்துட்டு போங்க. வெட்டியாக்கி செம்மையாக்கிறத. இதுலேருந்து விளைச்சல் விளைஞ்சாச்சு, குண்டக்கா மண்டக்கான்னு விளையும், ஆனந்தமாக இருக்கும். கோயிலை ஓடணும்னு நினச்சிடாத, இப்போதைக்கு வேண்டாம், நம்ம பார்த்துக்கிடுவோம். சரியா? பார்த்து. கருப்பசாமி, நாகர்கோவில் எல்லை நாகர்கோயில். என் மகள் மனசு மாறி மங்களகரமான வாழ்க்கையை பெற உதவி செய்யணும்னு கேட்டு வந்தவன் யாரு? அந்த மகளுடைய மனசை போய் இப்போ பார்த்தேன். பழைய பிடிவாதமான நிலையிலிருந்து இப்போ கொஞ்சம் மாறி இருக்கா. என்னப்பா பொய் சொல்லுதுனாடா? அதனால என் பேத்தியால உங்க ரெண்டு பேருடைய இஷ்டப்படி நான் கல்யாணம் முடிச்சு வச்சா போதும்ல? இப்போ ஒருத்தன் திடீர்னு உள்ளத்துக்குள்ள இடம் புகுந்து மனசை மாத்திரலாம்னு எவ்வளவோ பிரயாசப்பட்டான். என் சக்தியால் அதை நிப்பாட்டி இப்போ உங்க இஷ்டத்துக்கு கொண்டு வந்துட்டேன். வரக்கூடிய வைகாசியில் என் பிள்ளைய வர வைக்க, ஆவணியில் கல்யாணத்தை நிர்ணயிக்க, பல கோடிக்கு செல்வத்தோடு வாழ வைக்கிறேன். வேற என்ன வேணும் செல்லம்?
கால் வேதனை பயங்கரமாக இருக்கு.
கண்ண மூடு மூடு. இந்தா இந்த கனியை அறுத்து தேய்ச்சிக்கா, இனிமேல் அந்த வலி வராது. வாத நீர் இறக்கம் இருக்கு, ஆயுர்வேதிக்கில் மருந்து சாப்பிட்டுக்கா, சரியாயாச்சு. நல்லா இருங்க என் செல்லங்களே, இருந்து என்னை பார்த்துட்டு போங்கப்பா. கோர்ட்டில் வழக்கு வேறக்கு இருக்கு, உனக்கு இருக்கா? கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்தீங்க? நீதிமன்றத்தில் என்னப்பா வழக்கு?
பொய் கேஸ், ஒரு பொய் கேஸ்.
கொஞ்சம் காலில் வந்துட்டு வா. அது பொய்யா உண்மையானு நீ எப்படி சொல்றது? நாமளா சொல்லணும். எதிரியை போய் கேட்டேன், ஆனால் அவன் உனக்கு நேர்முக எதிரி இல்லை, கோ அக்யூஸ்டுங்கிற முறையில் உன் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. என்னப்பா கோ அக்யூஸ்ட்னா புரியலையா? குற்றம் செய்தவனுக்கு இவனும் தொடர்பு உண்டு என்ற எண்ணிக்கையில் தான் அந்த வழக்கு பதிவாகி இருக்கிறது. ஆனால் அந்த வழக்கிலிருந்து உனக்கு வெற்றியாக்கி தரம்னு மேலிருந்து கட்டளை ஆயிடுது. அந்த கட்டளை யார் கொடுத்ததுன்னு கேட்டேன். பழனி மாமலையிலிருந்து முருகப்பெருமானுடைய ஆணையால் உனக்கு வழக்கால எந்த துன்பமும் வராதுன்னு உத்தரவு.
அதே மாதிரி ஒரு இடம் வீடு சம்பந்தமான ஒரு மனப்பிரச்சனையும் இருக்குது. என்னம்மா இருக்கா இல்லையா? அந்த விஷயத்தை வெற்றியாக்கி செம்மையாக்கி தரேன். கஸ்டம்ஸ் ஆஃபீஸிலிருந்து ஒரு லைசன்ஸ் எடுத்தால் நீ கொஞ்சம் ஜெயிச்சுக்கிடுன்னு நினைக்கிறேன். என்னல? ஆ ஆ
எக்ஸ்போர்ட் லைசன்ஸா? எக்ஸ்போர்ட் லைசன்ஸா?
புரியுதுலா? அந்த லைசன்ஸை உனக்கு வாங்கி கொடுத்து அந்த பிஸ்னஸை ஓகே பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா. டிங் டிங் டிங்.
படி
இவனுடைய படிப்பு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய படிப்பாக இருக்கும். இந்தியா கவர்மெண்ட்டில் இவனுக்கு வேலை இருக்காது.
எல்எல்பி படி, வக்கீல் எல்எல்பி படிச்சுட்டு இருக்கிறான்.
வக்கீல் என்ன படிக்கணும்?
ஆனால் உனக்கு இந்தியாவில் வருமானம் குறைவு தாண்டா, ஃபாரினில் தாண்டா கோடி கோடியாக சுருட்டக்கூடிய நிலைமை உனக்கு இருக்குது. புரியுதா? அதே மாதிரி இவனுடைய இன்னும் 7வது வருஷத்தில் இவன் நிலையான ஒரு அரசு உத்தியோகனாக இருப்பான். அதுக்கு முன்னால் ராஜா ஃபாரின்லாம் கடந்து ஆனந்தமாக போயிட்டு வருவார். அதில் வெற்றி நடக்கும். பிஸ்னஸ்னு நீங்கள் ஆசைப்படுறது அவன் வயசுக்கு பொருந்தாது. சற்று பொறுமையாக இருக்கணும். சரியா? வரக்கூடிய ஆவணி மாதம் 22ஆம் தேதி அன்றைக்கு எம்பெருமான் நாராயணனுடைய சக்தி இந்த பூலோகத்தை நோக்கி ஆசி புரிகின்ற கால். அன்னைக்கு உங்கள் வீட்டில் நிறை நாளி நிறைய நெய் எடுத்து நெல் எடுத்து வச்சு, எத்தனாம் தேதிப்பா?
20 ஆவணி மாதம் 22ஆம்
22ஆம் தேதி நிறநாளி நிறைய நெல் எடுத்து வச்சு மல்லிகை பூக்களால் அர்ச்சகம் செய்து நாராயணனுடைய திருநாமத்தை 8 முறை சொல்லி முடிக்க இவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் லைன், கல்வி, வெளிநாடு பயணம் அத்தனை விஷயமும் வெற்றியாகும். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்கள் பணங்கள்லாம் வெளியில் கொஞ்சம் கிடக்க அவைகளெல்லாம் நான் வாங்கி தந்துடுவேன். நீங்கள் ஒரு சிலருக்கு கொடுக்க வேண்டி இருக்கக்கூடிய பிரச்சனையும் நீக்கி தந்துடுவேன். உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீக்கி செம்மையாக வாழ வச்சு தந்துடுவேன். வேற என்ன வேணும்?
மகளை
எந்த வழக்கும் உன்னை ஒன்றும் செய்யாது. என் துணை என்னாலும் உண்டு. உனக்கு பின்னால் அருவாளமாடசாமி நிற்காரு. ஏமுன்னு கேட்டேன். இவனை ஒரு வகையில் காக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டவன்னு சொன்னார். ஆனால் நீங்கள் கொஞ்சம் அவரை வெறுத்து இருக்கீங்களாம். உண்மையா? உங்களுக்கு சண்டை அவர் கூட. உன் கூட நான் இருந்தும் என்ன நீ அதை செய்யலை இதை செய்யலைன்னு சண்டை போட்டிருக்க நீ அவர்கிட்ட. காப்பாத்தி தர மகனே, செல்வாக்காரு, கோடி செல்வங்கள் பெற்று புண்ணியமாக இருப்பீர்கள். கருப்பசாமி ஆமா ஆமா அப்படியா? அம்பாசமுத்திரம் பகுதி அலங்காரம் பண்ணுன நகை தானே அது. அப்படின்னா ஆபரண தங்கம்னு அர்த்தம். ஆபரண தங்கம் இப்போ உருண்டே ஆயிடுது. திரும்பி வருமா? காவல்துறையில் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் இருக்கா? அவங்க ஒரு ஆளை பிடிச்சி கேட்டு விசாரிச்சிருக்காங்க. பார்ட்டி அவன் இல்லைன்னு வந்துருச்சு. புரியுதா? அதனால் இன்னொரு பார்ட்டியை திருப்பி கொண்டு வந்து அதுக்கு பொருள் தங்கத்துக்கு பொருள் பொன் பொருள் கிடைக்காது, பணம் கிடைக்கும். வாங்கி தரேன் போ. கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு.
கோவில்பட்டி எல்லை கோவில்பட்டி. இந்த மகளே, நான் பார்க்குற தொழிலில் ஒருத்தனால இடைஞ்சல் இருக்கு, அதை சரி பண்ணி தர்றோம். நெல் சரி, காலில் வரலாம். அன்றாட நான் உன்னை கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு எவ்வளோ பெரிய சோதனையை கொடுத்து நான் ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில் தேவையில்லாமல் ஒரு பையனை நகட்டி என்னை வேலையில்லாத ஆண்டியாக்க பார்த்துருக்கியா நீ அப்படின்னு இவன் என்ன உள்ளத்துக்குள்ளே கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்படித்தானடா? கால் வந்துட்டு வா. ஏய் வாடாங்க, இந்தா வெற்றியாக்கி தாரேன். தெய்வம் வெளியேறி இருக்கு, பின்னால் மாற்றி தாரேன். பொறுமையாக இருங்க,
ஐயா, ஃபோன் ஆஃப் பண்ணுங்க.
பொறுமையாக இருங்க. உத்தரவு முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த தாண்டுவேன்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.